ஹை ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டைமென்ஷன் அனாலிசிஸ்ஸோட சம்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா டைமென்ஷனல் அனாலிசிஸ்ல இருந்து சம்ஸ் எப்படிலாம் வரும் எந்தெந்த மாடலில் வரும் அதை எப்படி நம்ம சால்வ் பண்ண போறோம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மெத்தட் அந்த டைமென்ஷனல் அனாலிசிஸ்லேயே நம்ம பார்த்துருந்தோம் எதுக்குலாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம்ல இருந்து இன்னொரு சிஸ்டம்க்கு மாற்ற முடியும் நம்ம சொல்லி நம்ம எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி ஒரு சம்ஸ் பார்க்கலாம் ஓகேங்களா கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் இந்த வேல்யூ ஆஃப் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் ஜி இன் எம்கேஎஸ் சிஸ்டம் எம்கேஎஸ் சிஸ்டமில் அதாவது எம்கேஎஸ் அழகு முறையில் ஜியோட வேல்யூ என்னென்னு கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ட்டு டென் பவர் மைனஸ் லெவன் நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் கேஜி பவர் மைனஸ் டூ அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க வார் இல் பி த இட்ஸ் வேல்யூ இன்ஸ் சிஜிஎஸ் சிஜிஎஸ் அழகு முறையில் இதோட மதிப்பு என்ன சிஜிஎஸ் அடங்குமுறையில இதோட மதிப்பு என்ன நமக்கு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு ஓகேங்களா எப்படி இதை சால்வ் பண்ணலாம் முதல்ல நம்ம வந்து டைமென்ஷனா கண்டுபிடிச்சிடலாம் இதோட கிராவிடேஷனோட டைமென்ஷனா கண்டுபிடிச்சிடலாம் நம்ம ஒண்ணு இதுல இருந்து சால்வ் பண்ணலாம் இந்த ஒரு யூனிட்ல இருந்தே சால்வ் பண்ணலாம் இல்ல நமக்கு கிராவிடேஷன் ஃபார்முலா தெரிஞ்சா அதுல இருந்து சால்வ் பண்ணலாம் நான் இந்த யூனிட்ல இருந்தே சால்வ் பண்ணேன் ஜஸ்ட் கவனிங்க நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் கேஜி பவர் மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க ஓகேங்களா இப்போ மீட்டர் கேஜிங்கிறது எஸ் யூனிட் தான் நியூட்டனும் எஸ் யூனிட் தான் பட் நியூட்டனையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கேஜி மீட்டர் இந்த மாதிரி செகண்டுக்கு மாத்தணும்னா எப்படி மாத்தலாம் நியூட்டன்ங்கிறது ஃபோர்ஸ் யூனிட் ஆமாங்களா ஃபோர்ஸ் யூனிட் ஃபோர்ஸ் எப்படி நம்ம எழுதலாம் மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன் மாஸோட யூனிட் எம் இதுக்கு மேலே நான் எழுதுறேன் நியூட்டன் கொடுக்குறேன் எம் ஆக்சலரேஷனை வந்து நம்ம என்னென்ன எழுதலாம் அப்படின்னா வந்து என்னது எல் பவர் மைனஸ் டூ நம்ம எழுதுவோம் ஆமாங்களா மாஸ் வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் யூனிட்ல எழுதும் போது கேஜி டைமென்ஷன்ல எழுதும் போது எம் யூனிட்ல எழுதும் போது கேஜி ஆக்சலரேஷனோட யூனிட் என்னன்னா மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் டூ இன்ட்டு இங்கே ஒரு மீட்டர் ஸ்கொயர் இன்ட்டு கேஜி பவர் மைனஸ் டூ இருக்கு இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா கேஜி பவர் மைனஸ் டூ இங்க கேஜி பவர் பிளஸ் ஒன் அப்ப கேஜி பவர் மைனஸ் ஒன் நெக்ஸ்ட் என்ன இருக்கு எம் இங்க ஒரு எம் ஸ்கொயர் இங்க ஒரு எம் அப்ப மல்டிபிளை பண்ணும்போது போது எம் cube ன் நமக்கு கிடைக்கும் next is s power minus 2 இதுதான் இதோட யூனிட் நம்மளோட யூனிட் வந்து டைமென்ஷன் கன்வர்ட் பண்றதுக்கு ஏத்த மாதிரி கன்வர்ட் பண்றோம் இதிலிருந்து நம்ம டைமென்ஷன் எடுக்கறோம் எதோட டைமென்ஷன் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட்ோட டைமென்ஷன் எடுக்கறோம் அப்படினா kg னா நம்ம என்ன எழுதுவோம் மாஸ் வருது மாஸ் வந்து m m பவர் -1 மீட்டர்ங்கிறது லெந்த் l பவர் +3 s ங்கிறது டைம் t பவர் -2 அப்படி நம்ம டைமென்ஷன் எடுத்தாச்சு இதுதான் முதல் ப்ராசஸ் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்களோ அதுக்கான டைமென்ஷனை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா நான் வந்து ஒரு சன் கண்டுபிடிச்சிருக்கேன் நீங்கள் ஆக்சுவலாக வேற இதில் கண்டுபிடிக்கலாம்னா நமக்கு ஜிக்கான ஃபார்முலா தெரியும் எஃப் இக்குவல் டு ஜி எம் ஒன் எம் டூ பை ஆர் அப்போ இந்த ஆர் ஸ்கொயர் இங்கே போச்சுன்னா எஃப் ஆர் ஸ்கொயர் டபுள் பை எம் ஒன் எம் டூ இக்குவல் டு ஜி அப்போ இந்த ஃபார்முலாவில் இருந்து இந்த ஃபார்முலா ஃபோர்ஸ்க்கான டைமென்ஷன் ஆறுங்கிறது வந்து டிஸ்டன்ஸ் அப்ப எல் ஸ்கொயர் நம்ம யூஸ் பண்ணுவோம் எம் ஒன் எம் ரெண்டு மாஸ் தான் அப்ப எம் ஸ்கொயர்னு கீழே யூஸ் பண்ணுவோம் இதை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணாலும் நமக்கு சேம் இதே தான் வரும் நீங்க செக் பண்ணி பாருங்க ஓகேங்களா ஃபர்ஸ்ட் மெத்தட் இதோட முடிஞ்சது நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் இதுல அப்படின்னா நம்ம ஏற்கனவே தெரியும் ஃபார்ம் என்னது எம் ஒன் இன்ட்டு எம் ஒன் எல் ஒன் டி ஒன் பவர் வந்து எக்ஸ் ஒய் இசட்டு ஈக்குவல் டு எம் டூ இன்ட்டு எம் டூ எல் டூ t2 power x y z ஓகேங்களா நம்ம அந்த யூனிட்ட தான் நம்ம மாத்த போறோம் ஓகேங்களா அதோட டைமென்ஷன் அதே இருக்கும் அது சென்டிமீட்டர் இருந்தாலும் சரி மீட்டரா இருந்தாலும் சரி அது லெந்த்னா அதோட டைமென்ஷன் எல்லா தான் இருக்க போகுது ஓகேங்களா அப்ப நம்ம எதில இருந்து எதுக்கு மாத்த போறாங்க mks ல இருந்து cgs க்கு cgs நம்ம இத எழுதணும் அப்படினா எப்படி எழுதலாம் இந்த ஒரு யூனிட்ட பர்టిక్యులரா நம்ம எப்படி எழுத முடியும் kg க்கு பதிலா கிராம் மீட்டர் பதிலா சென்டிமீட்டர் செகண்ட் க்கு பதிலா செகண்ட் அப்ப கிராம் பவர் -1 சென்டிமீட்டர் கியூப் செகண்ட் பவர் மைனஸ் டூக்கு மாற்ற சொல்றாங்க என்ன சொல்றோம் புரியுதா இந்த ஒரு கொஸ்டின் என்ன கேட்கறாங்கன்னு இப்படி இருக்கிறத இப்படி மாத்துங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க அப்ப நான் இதை யூஸ் பண்ண போறேன் கவனிங்க எம்எல் டி பவர் மைனஸ் டூ என் ஒன் நமக்கு தெரியும் n2 நமக்கு தெரியாது n1ங்கிறது நியூமெரிக்கல் வேல்யூ அவங்க கொடுத்திருக்காங்க n2ங்கற நியூமரிக்கல் வேல்யூ இன் டம்ஸ் ஆப் எதில கண்டுபிடிக்க சொல்றாங்க டைன் சென்டிமீட்டர் ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிராம் இங்க டைன்ங்கறது ஒண்ணுல நியூட்டனோட சிஜிஎஸ் யூனிட் பேரு டைம் டைனு சாரி மீட்டருக்கு வந்து சென்டிமீட்டர் கேஜிக்கு நம்ம கிராம்னு கொடுப்போம் ஓகேங்களா வேற எதுவும் இல்லாது சிஜிஎஸ்ல அதோட யூனிட்ஸ் அதுக்கு அதுக்குதான் மாற்ற சொல்லியிருக்காங்க ஓகேங்களா நம்ம இப்ப சால்வ் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் என் டூ தான் நமக்கு தேவை அப்படின்னா எம் ஒன் பை இங்க என் ஒன் இன்ட்டு எம் ஒன் பை எம் டூ பவர் என்ன இருக்கு எக்ஸ் நெக்ஸ்ட் எல் ஒன் பை எல் டூ பவர் ஒய் டி ஒன் பை டி டூ பவரு ஓகேங்களா டி ஒன் பை டி டூ பவரில் இஸ் நம்ம இதில் என்ன பண்ணுறோன்னா மேல்யூஸை சப்ஸ்க்யூட் பண்ணணும் ஓகேங்களா நமக்கு என் டோடய வேல்யூ தெரியும் என்னது சாரி என் ஒன்னோட வேல்யூ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ட்டு பவர் மைனஸ் லெவன் நியூமெரிக்கல் வேல்யூ மாஸ் ஒன் எந்த சிஸ்டமில் இருந்து எந்த சிஸ்டமுக்கு கன்வெர்ட் பண்ண பாருங்க பாருங்கள் இருக்கிறது வந்து கேஜியில் இருக்குது கேஜியில் இருக்கா கிராமில் இருக்கா மாஸ் வந்து நம்ம எதில் எழுதுவோம் ஃபர்ஸ்ட்டு சிஸ்டமில் கேஜி அப்போ கேஜி தான் ஒன் கேஜி அதை எதுக்காக மாற்ற சொல்றாங்க கேஜிக்கா மாற்ற சொல்றாங்க பட் அதை கிராம்ல தான் நம்ம இங்கே மாத்தி ஆகணும் ஒன் கேஜின்னு அப்படியே எழுத முடியாது ஒன் கேஜியில் எத்தனை கிராம் இருக்கு டென் பவர் மைனஸ் த்ரீ கேஜின்னு எழுதலாமா ஒன் கிராம் ஓகேங்களா செகண்ட் சிஸ்டம்ல கிராம தான் நம்ம எழுதணும் ஆமாங்களா அப்ப அந்த கிராமை வந்து கேஜியா மாத்தணும் டென் பவர் மைனஸ் த்ரீ இதுக்காக தான் அந்த ஒரு டேபிள் நான் படிக்க சொன்னேன் பெம்டோ பிக்ரோ நானோ மைக்ரோ மில்லி சென்டி இந்த ஆர்டர் இருந்திருக்கும்ல டென் பவர் மைனஸ் பிப்டீன்ல இருந்து டென் பவர் பிளஸ் பிப்டீன் வரைக்கும் ஓகேங்களா அந்த ஒரு டேபிள படிச்சிருந்தீங்கன்னா நம்ம இதுக்கு எழுதுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நெக்ஸ்ட் லென்த் ஒன் கேஜி அதே மாதிரி இங்க ஒன் மீட்டர் அப்படிங்கும்போது போது கீழே ஒன் மீட்டர் எப்படி எழுதலாம் இன் டேர்ம்ஸ் ஆஃப் சிஜிஎஸ்ல வந்து சென்டிமீட்டர் தான் வரும் ஆமாங்களா சென்டிமீட்டர் எப்படி மீட்டர் எழுதுறது டென் பவர் மைனஸ் டூ மீட்டர் செகண்ட் இங்க ஒன் செகண்ட் பை ஒன் செகண்ட் தான் ஓகேங்களா இங்க மேலே என்னது பவர் என்ன இருக்கு எக்ஸுக்கு போய் தான் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம் மாசோட டைமென்ஷன் இந்த இடத்துல மைனஸ் ஒன் ஓகேங்களா மாஸோட டைமென்ஷன் மைனஸ் ஒன் லென்த்தோட டைமென்ஷன் பிளஸ் த்ரீ டைமோட டைமென்ஷன் மைனஸ் டூ ஓகேங்களா டைமோட டைமென்ஷன் வந்து மை மைனஸ் டூ ஓகேங்களா நெக்ஸ்ட்டு இது வரைக்கும் நீங்கள் முதல்ல காப்பி பண்ணிக்கிங்க நான் நெக்ஸ்ட் ரப் பண்ணுறேன் ஏன்னா இடம் பார்த்தாது மீறி வந்து நம்ம சால்வ் பண்ணணும் ஓகேங்களா அது வரைக்கும் எழுதிக்கல நெக்ஸ்ட் இதுலேருந்து அப்படியே மேலே எழுதுறேன் ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க

இன்ட்டு இங்கே என்ன இருக்கு 10 பவர் மைனஸ் டூ மேல வந்தா டென் பவர் பிளஸ் டூ அதுக்கு பாசிட்டிவ் கியூப் இருக்கு அதாவது பிளஸ் த்ரீ இருக்கு கியூப் பண்ணும் அப்ப கியூ கியூப் பண்ணணும் பவர் இருக்கும் போது கியூப் பண்ணும்போது போது ஜஸ்ட் மல்டிப்ளை பண்ணுவோம் த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் டென் பவர் சிக்ஸ் இது ஜஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் கேன்சல் ஆயிடும் ஓகேங்களா இங்கேயும் கேஜி கேஜி கேன்சல் ஆயிடும் மீட்டர் மீட்டர் கேன்சல் ஆகும் அதுல எந்த பிரச்சனையும் இல்லை ஓகே இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணா இதுதான் நமக்கு வர வேண்டிய அந்த ஒரு பர்டிகுலர் இதுக்கு நம்ம மாத்திட்டோம் ஓகேங்களா இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது

டைமென்ஷன் ஃபார்முலா நியூட்டன்கிறது ஃபோர்ஸ் ஃபோர்ஸோட டைமென்ஷன் ஃபார்முலா மாசுன்ட்டு ஆக்சலரேஷன் வரும் மாஸ்னா எம் ஆக்சலரேஷன் எல் டி பவர் மைனஸ் டூ நமக்கு கிடைக்கும் இது அதோட டைமென்ஷன் ஃபார்முலா ஓகேங்களா அல்லது நம்ம நெக்ஸ்ட் வந்து டைனுக்கு வந்து இதில் எப்படி மாற்றோம் டைனுக்கு இதே டைமென்ஷன் ஃபார்முலாவாக இருக்கும் ஓகேங்களா டைமென்ஷன் ஃபார்முலா எப்படி மாதிரி மாறாது யூனிட் மாதிரி தான் மாறப்போகுது அப்போ டைனா மாற்றும் போது நம்ம என்ன பண்ணணும் இதில் வந்து மாசில் வந்து எதில் யூஸ் பண்ணுவோம் கேஜி எல்ங்கிறது வந்து மீட்டரை டைம் பவர் அதாவது செகண்ட் பவர் மைனஸ் டூ இருக்கும் ஆமா கேஜி மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் டூ அது வந்து எதுக்கு மாத்த சொல்றாங்க கிராம் சென்டிமீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் டூக்கு மாத்த சொல்றாங்க ஓகேங்களா அதுதான் டைன் டைனோட வேல்யூ இது இது வந்து நியூட்டனோட வேல்யூ அதே மாதிரி மெத்தட்ல நம்ம சால்வ் பண்றோம் அப்படின்னா நமக்கு எப்படி தான் கிடைக்கும் ஒன் நியூட்டன்ங்களா ஓகேங்களா அப்ப என் டூ கோல்ட்டு என் ஒன் பதிலாக ஒன் தான் இந்த இடத்துல இருக்கும் எம் ஒன் எம் ஒன் வந்து கேஜியில் இருக்கு அதை நம்ம எதுக்கு மாற்ற போறோம் கிராமுக்கு மாற்ற போறோம் ஓகேங்களா இப்போ நம்ம பார்த்தா அதே மெத்தட் தான் கேஜி கிராம் அப்ப டென் பவர் மைனஸ் த்ரீ ஓகேங்களா அதாவது டென் பவர் மைனஸ் த்ரீ கேஜி நெக்ஸ்ட் மீட்டர் மீட்டர்ங்கிறது ஒன் மீட்டர் இங்க சென்டிமீட்டர் போது டென் பவர் மைனஸ் டூ மீட்டர் ஓகேங்களா இந்த டைனிங் சிஜிஎஸ் யூனிட் ஓகேங்களா சிஜிஎஸ் சிஸ்டத்தில் இருக்க அந்த ஒரு பர்டிகுலர் யூனிட் தான் ஓகேங்களா அதனால அந்த சிஜிஎஸ்க்கு தான் மாத்திட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் செகண்ட் செகண்ட் நம்ம கேன்சல் ஆயிடுவோம் ஓகேங்களா ரெண்டுலயுமே செகண்ட் தான் அது கேன்சல் ஆயிடும் அது பிரச்சனை இல்லை இப்போ நம்ம மேல கொண்டு வரும்போது டென் பவர் பிளஸ் த்ரீ இது மேல வந்தா டென் பவர் பிளஸ் டூ அப்ப என்ன வரும் நம்ம என் டூ ஈக்குவல் டு டென் பவர் பிளஸ் ஃபைவ் டைன்னு கிடைக்கும் ஆமாங்களா டென் பவர் பிளஸ் ஃபைவ் அப்ப மீனிங் என்னது என் டூக்கு பதிலாக என் டூ வேல்யூ என்னது டென் பவர் பிளஸ் ஃபைவ்னு நமக்கு கிடைச்சிருச்சு அப்போ ஒன் நியூட்டன் ஈக்குவல் டு டென் பவர் ஃபைவ் டைன் இந்த மாதிரி நம்ம எழுதலாம் இதே வந்து அப்போ ஒன் டைன் ஈக்குவல் கேட்டாங்கன்னா ஒன் டைன் ஈக்குவல் டு நியூட்டன்ல கேட்டாங்கன்னா இதுக்கு அப்படி ஆப்போசிட்டா அது வந்துருக்கும் நமக்கு டென் பவர் மைனஸ் ஃபைவ் நியூட்டன் கிடைக்கும் ஓகேங்களா அவ்வளோதான் இந்த மாதிரி இந்த மெத்தட்ஸ்ல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் வந்து நமக்கு கேட்கலாம் நெக்ஸ்ட் ஹோமோஜீனிட்டின்ற ஒரு கண்டிஷன் பார்த்துருப்போம் இருக்கோம் நம்ம அதாவது பரிமாணங்களின் ஒரு படிதானே இது. ஹோமோஜீனிட்டி in இங்கிலீஷ்ல சொல்லும். தமிழில பரிமாணங்களின் ஒரு படிதான் அப்படி. அதை யூஸ் பண்ணி எப்படி சம் சால்வ் பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். क्वेश्चन என்னன்னு குடுத்துறாங்க பார்க்கலாம். வீங்கிறது velocity of a particle. ஓகேங்களா? Okay, velocity ஆஃப் a particle is depends on time depend பண்ணி இருக்குன்னு சொல்றாங்க. என்ன மாதிரி இந்த ஒரு ஈக்குவேஷனை கொடுத்து velocityக்கான ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா? அப்படி ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இதிலிருந்து A, B, C and டைமென்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கறது கேத்துட்டாங்க. பரிமாணங்கள் எப்படி இருக்கும்? அப்படிங்கிற ஒரு திசைவேகம் வந்து காலத்தை சார்ந்து இருந்துருந்துச்சுன்னா ஏபிசிடியோட பரிமாணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்கறாங்க ஓகேங்களா இதுல இருந்து ஹோமோஜெனடி கண்டிஷன் படி என்னது நடுவில் பிளஸ் மைனஸ் ஃபோர் தான் அது வந்து ஈக்குவல் நம்ம எழுதிக்கலாம் அதே மாதிரி இந்த ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் இருக்கிறதுக்கும் அது ஈக்குவல் ஓகேங்களா இப்போ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் படி நம்ம எப்படி எழுதலாம் பி ஈக்குவல் டு ஏன்னு எழுதுனாங்களா யாருக்கே சந்தேகம் இருக்கா பி ஈக்குவல் ஏன்னு நம்மளால எழுத முடியும் டைமென்ஷன் படி பார்த்தோம்னா அப்ப வெலாசிட்டிங்கிறது வீங்க தான் வெலாசிட்டின்னு கொடுத்துருக்காங்க திசை வேகம்னு கொடுத்துருக்காங்க திசை டைமென்ஷன் அது எல் பவர் மைனஸ் ஒன் அதுதான் ஏவோட டைமென்ஷன் ஓகேங்களா ஏவோட டைமென்ஷன் இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு எல் பவர் மைனஸ் ஒன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு ஓகேங்களா இந்த ரெண்டு ஆப்ஷனுமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்ப இது ரெண்டுமே வாய்ப்பு இல்லை ஓகேங்களா நெக்ஸ்ட் பி ஈக்குவல் நான் எடுத்துக்கறேன் ஓகேங்களா ஏனா தனித்தனியா காமனா தான இருக்கு நீங்க வி இந்த இடத்துல எடுத்து அதாவது பிடி ஈக்குவல் ஏனா கோ சேம் டைமென்ஷன் தான் இப்படி எடுத்துக்கறேன் ஓகேங்களா பதிலா நாம என்ன எல் டி 1 வேல்யூ நமக்கு தெரியும் டைமென்ஷன் டி தான் ஓகேங்களா அப்ப டைம் தான் டைமென்ஷன் டி தான் இது இந்த பக்கம் வந்தா வரும் அப்ப டிவைட் மேல எல் டி பவர் மைனஸ் 1 மைனஸ் 1 கிடைக்கும் அப்ப t பவர் மைனஸ் டூ எல் மைனஸ் இந்த ஒரு ஆப்ஷன் மட்டுந்தான் இருக்குது இதை மறுபடியும் எல்டி பவர் மைனஸ்னு இருக்குது இதுதான் ஆன்சராக எடுக்க முடியும் நெக்ஸ்ட்டிக்கும் செக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா மூணாவதுக்கும் நாலாவது ஒரு இது ரெண்டையும் விஷயமாக இருந்தால் தான் மூணாவது செக் ஓகேங்களா பண்ணி பார்த்துட்லாம் நெக்ஸ்ட்டு கண்டுபிடிக்க முன்னாடி அதுக்கு என்னது சேம் டைமென்ஷன் தெரியும் ஓகேங்களா டியோட டைமென்ஷன் வந்து இதுக்கு ஈக்குவல் டு அப்ப டிங்கிறது நாலாவதா தான் இருக்கு அப்ப அந்த நாலாவதா இருக்க வேல்யூங்க டி கரெக்டா வருது மூணாவதா இருக்கிறத செக் பண்ணோம்னா நம்ம எப்படி எழுதலாம் டி ஈக்குவல் டு நம்ம இந்த டம்ஸ் எழுதல சி டிவைடட் பை t எழுதிக்கலாம் அல்லது d ன்னு எழுதிக்கலாம் இந்த c டிவைடட் பை d t ன்னா நீங்க எழுத தேவ இல்ல ஏனா d க்கு d டைமென்ஷன் தான் நம்ம இந்த இடத்துல டைமென்ஷன் தான் அங்க முடிக்கப் போறோம் அப்ப c பை நான் d ன்னு எழுதிக்கிறேன் ஓகேங்களா அப்ப நமக்கு c தான் வேணும்னா v d ன்னு வரும் வெலாசிட்டி வந்து l t பவர் மைனஸ் ஒன் டிங்கிறது என்ன விளாஸ்டி வந்து எல் டி பவர் மைனஸ் ஒன் டிங்கிறது வந்து டிஓ டைமென்ஷன் அது டி ஓகேங்களா டிஓட டைமென்ஷன் என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் டீனு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்போ டி பிளஸ் டியும் மைனஸ் டீ கேன்சல் ஆகிட்டு எல் மட்டும் வரும் அதுதான் சியோட டைமென்ஷன் ஓகேங்களா அப்போ ஏஓட டைமென்ஷன் எல் டி பவர் மைனஸ் ஒன் பிஓ டைமென்ஷன் எல் டி பவர் மைனஸ் டூ சிக்கானது எல் டிக்கானது டி ஓகேங்களா அப்போ இது ஒன்று தான் வந்து கரெக்டா வருது மத்த எதுவுமே வந்து கரெக்டா வரல அப்ப இந்த ஒரு பர்டிகுலர் தான் டைமென்ஷன் பரிமாணங்களின் ஒரு படித்தான நெறிமுறையை எப்படி நம்ம பயன்படுத்தணும் இந்த மாதிரி தான் யூஸ் அந்த ஃபைனல் மெத்தடு அதாவது ரொம்ப முக்கியமான மெத்தட் நான் சொல்லியிருப்பேன் அதாவது ஒரு ஒரு குவான்டிட்டிக்கு இன்னொரு குவான்டிட்டிக்கு இருக்கும் அந்த ஒரு ரிலேஷனை கண்டுபிடிக்கிறது ஓகேவா இதை வச்சு அதோட எப்படி இருக்கும் அதோட டைமென்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறது அதுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க ஒரு ரெண்டு இல்லைனா மூணு தான் கொடுத்துட்டு ஒரு பர்டிகுலர் வேல்யூட டைமென்ஷன் கேட்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் ஓகேங்களா இங்க எதுக்கு கேட்கறாங்க மாஸ் நிறையின் பரிமாணம் தான் கேட்கறாங்க நிறையின் பரிமாணத்தை தான் கணக்கிட சொல்றாங்க எதை வச்சு ஃபோர்ஸ் வெலாசிட்டி டைம் அதாவது திசை திசைவேகம் மற்றும் காலம் இதுகளை வச்சு அடிப்படையா வச்சுக்கிட்டு நிறையோட பரிமாணத்தை கணக்கிட சொல்றாங்க எதோட தான் கணக்கிட சொல்றாங்களோ அதை நம்ம எந்த பக்கம் வச்சுக்கோம் லெஃப்ட் சைடு வச்சுக்கோம் நிறை மாஸ் ஈக்குவல் இந்த பக்கம் என்ன இருக்கு ஃபோர்ஸ் வெலாசிட்டி அண்ட்

மூணாவது ஸ்டெப் என்னது நம்ம பவர்ஸ் ஈக்குவேட் பண்ணணும் ஆமாங்களா நம்ம சொன்ன மாதிரி பவர்ஸ் ஈக்குவேட் பண்ணணும் பவர்ஸ் ஈக்குவேட் பண்ணும்போது போது முதல்ல எம்மோட பவர்ஸ் நான் ஈக்குவேட் பண்றேன் அப்படின்னா இந்த பக்கம் எம் இருக்கு அப்ப ஒன் பவர்ல எதுவும் இல்லைன்னா மீனிங் அர்த்தம் ஜீரோனா ஜீரோ மென்ஷன் பண்ணிருப்பாங்க ஓகேங்களா ஒன் ஈக்குவல் இந்த பக்கம் எம் எங்க இருக்கு இந்த ஒரு இடத்துல மருந்து இருக்கு பவர்ல என்ன இருக்கு எக்ஸ் அப்ப எக்ஸோட வேல்யூ ஒன் முடிஞ்சு போயிடுச்சு நெக்ஸ்ட் எல்க்கு பார்க்கலாம் எல் இந்த பக்கம் இல்ல அப்ப ஜீரோ எல்க்கு பார்க்கலாம் எல் வந்து இந்த பக்கம் ஜீரோ ஈக்குவல் டு இங்க எல் என்னது எக்ஸ் இருக்கு பவர்ல எக்ஸ் இங்க பவர்ல ஒய் அப்ப பிளஸ் ஒய் இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் மூணாவது ஈக்குவேஷன் என்ன இருக்கு மூணாவது வந்து எம் எல் முடிச்சாச்சு அப்புறம் டி தான் இருக்கும் ஆமாங்களா டி இருக்கும் டி இந்த பக்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் இல்ல ஜீரோ இந்த பக்கம் டி பவர்ல மைனஸ் டூ இருக்கு அப்ப மைனஸ் டூ எக்ஸ் இந்த இடத்துல பார்க்கும் போது வேற எங்கேயாவது டி இருக்கா மைனஸ் டூ எக்ஸ் இங்க மைனஸ் ஒய் மறுபடியும் இங்கேயும் இருக்கு பிளஸ் இசெட் அப்ப மூணுமே இருக்கு இப்ப மூணு இங்கிலீஷன் கிடைச்சிச்சு இப்போ இதுக்கு மேல என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட வேல்யூஸ் அதுல போய் சப்ஸ்ட் பண்ண வேண்டியது ஏன்னா நமக்கு எக்ஸ் இக்குவல் டு ஒன் ஓகேங்களா அப்ப எக்ஸ் இக்குவல் டு ஒன்னு போது ஜீரோ இக்குவல் ஒன் பிளஸ் ஒய்ன்னு நமக்கு கிடைக்குது அப்ப ஒய்யோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும் பிளஸ் இந்த பக்கம் வந்தா மைனஸ் ஒன் அப்ப ஒய்யோட வேல்யூ மைனஸ் ஒன்னு கண்டுபிடிச்சாச்சு நெக்ஸ்ட் இதுக்கு வருவோம் ஜீரோ இக்குவல் டு வேல்யூ நமக்கு தெரியுமாப்பா ஒன்னு மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்னு ப்ளஸ்ஸு நம்ம சால்வ் பண்ணோம்னா மைனஸ் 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 ப்ளஸ் ஒன் ப்ளஸ் இசெட் பக்கம் மைனஸ் டூ ஒன் நமக்கு என்ன கிடைக்கும் ஜீரோ ஈக்குவல்ட்டு மைனஸ் ஒன் ப்ளஸ் இஸ்எட் அப்போ ஒன் நமக்கு கிடைக்கும் இப்போ எஃப்ஸ் கண்டுபிடிச்சாச்சு அதாவது எக்ஸ்ஓ இசட்டோட வேல்யூ இது என்ன நமக்கு கிடைக்கும் மாச வந்து நம்ம எப்படி எழுதலாம் போர்ஸோட பவர்ல என்ன இருக்கு எக்ஸ் இருக்கு அப்ப எக்ஸ் பவர்ல ஒன் தான் இருக்கு நெக்ஸ்ட் வெலாசிட்டி வெலாசிட்டியோட பவர் என்ன இருக்கு ஒய் ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் ஒன் அப்ப வி பவர் மைனஸ் ஒன் நெக்ஸ்ட் டி பவர்ல என்ன இருக்கு இசட் இசட்டோட பவர்ல பிளஸ் ஒன் அப்ப டி பிளஸ் ஒன் ஓகேங்களா இங்க எல்லாம் பிளஸ் இருக்கு இதனால எல்லாரும் மீனிங் என்னது அந்த இடத்துல பிளஸ் இருக்கிறதா இருக்கும் இந்த பேஸ் பண்ணி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எஃப் பவர் எல்லாத்துலயுமே எஃப் சேமா தான் இருக்கு அப்ப நெக்ஸ்ட் இதை பாருங்க வி அந்த வி பவர் மைனஸ் ஒன் வி பவர் மைனஸ் ஒன் ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு ஓகேங்களா வி பவர் மைனஸ் ஒன் நெக்ஸ்ட் டி பவர் பிளஸ் ஒன் டி பவர் பிளஸ் ஒன் இதுல மட்டும் தான் இருக்கு இதுல டி பவர் மைனஸ் ஒன் இருக்கு அப்ப இது மட்டும் தான் ஆன்சரா இருக்க முடியும் ஓகேங்களா இப்படி தான் வந்து ஒரு மூணு குவான்டிட்டிஸோட வச்சு ஒரு குவாண்டிட்டியோட டைமென்ஷன் ரிலேஷன் இப்படி தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் ஓகேங்களா அப்ப இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தட் தான் இதே வந்து சில இதில் வந்து இது இந்த மாதிரி நம்ம சப்ஸ்கிரிப் பண்ணாலே ஆன்சர் கிடைச்சிருச்சு சில கொஷின்ஸில் வந்து இந்த மாதிரி சப்ஸ்கிரிப் பண்ணால் ஆன்சர் கிடைக்காது ஏன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் ஒரு ஈக்குவேஷன்ஸ் தான் மறுபடியும் கிடைக்கும் ஒருவேளை அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸையும் நீக்கல் முறையில் சப்ஸ்டியூஷன் மெத்தட் நம்ம சொல்லுவோம் ஓகேங்களா அதாவது நீக்கல் முறையில் வந்து நம்ம சால்வ் பண்ணுவோம் ரெண்டு ஈக்குவேஷன் நம்ம சால்வ் பண்ணணும்ல நார்மலாக ரெண்டு ஈக்குவேஷன் இருக்குது எக்ஸ் பிளஸ் டூ ஒய் த்ரீ டூ எக்ஸ் பிளஸ் y equal to 4 இந்த மாதிரி ஏதோ ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னா இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுவோம் ஜஸ்ட் சேமா வர மாதிரி மேலே ஏதோ ஒரு ஈக்குவேஷன் வந்து ஒரு படி இதை நம்ம டூவால மல்டிபிள் பண்ணோம்னா இங்க டூ எக்ஸ் வந்துடும் அங்க ஃபோர் வை அங்க சிக்ஸ் சைன்ஸ் மாத்தி நம்ம கேன்சல் பண்ணிட்டு ஏதோ ஒரு பர்டிகுலர் வேல்யூ கண்டுபிடிக்கும்ல அந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம் ஓகேங்களா அந்த அளவுக்கு டிஃபிகல்ட்டா போகாது ஜஸ்ட் இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ட் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும் ஓகேங்களா இவ்வளவு வந்து டைமென்ஷன் என்னால சொல்லலாம் இந்த ஒரு மூணு மெத்தட் தான் இதை தவிர வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் வருமானா கொஸ்டின்ஸ் என்ன மாதிரி இருக்கும்னா ஒரு பர்டிகுலர் குவாண்டிட்டீஸ் கீழே கொடுத்துட்டு ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துட்டு கீழே இருக்க எந்த ரெண்டு குவான்டிட்டியோட டைமென்ஷன் சேமா இருக்கு எந்த ரெண்டு அளவோட பரிமாணங்கள் சமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி வேகமுக்கும் திசை வேகமுக்கும் சம பரிமாணங்கள் தான் ஏன்னா வேகம்ங்கிறது வந்து தொலைவு பை காலம்னு வரும் இடப்பயிற்சி அதாவது திசை வேகம்ங்கிறது இடப்பயிற்சி பை காலம்னு வரும் ரெண்டுமே டிஸ்டன்ஸ் பை டைம் டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம் லென்த் தான் அப்ப லென்த் பை டைம் தான் வரும் அப்ப எல் டி பவர் மைனஸ் டூ தான் அதுக்கு வரும் அதே மாதிரி வேற என்ன குவாண்டிட்டீஸ் இருக்கு அப்படின்னா வந்து எம்ஸ்மா அட்லஸுக்கும் எம்ஸ்மா அட்லஸ் ரிஜிடிட்டி மாடுலஸ் நம்ம பார்க்கும்போது அதில் தெரியும் அதில் ஒரு ரெண்டு குவாண்டிட்டீஸ் வரும் ஓகேங்களா அந்த மாதிரி இருக்கும் இல்லைன்னா எதுவும் வேற மாதிரி எப்படி கொஸ்டின் இருக்கணும்னா எதுக்குலாம் வந்து டைமென்ஷன் இல்லை நம்ம பார்த்த மாதிரி அந்த திரிபுங்கிற குவான்டிட்டி டைமென்ஷன் இல்லை தலை கோணம் திண்ம கோணம்னு பார்த்துருக்கோம் அதாவது சாலிட் ஆங்கிள் பிளேன் ஆங்கிள் அண்ட் சாலிட் ஆங்கிள் ஸ்ட்ரெயின் ஓகேங்களா இங்கிலீஷில் சொல்லணும்னா ஸ்ட்ரெயின் இந்த மாதிரி குவான்டிட்டிஸ்க்கெலாம் டைமென்ஷன் இல்லை இல்லை கீழே இருக்க எந்த ஒரு பேருக்கு வந்து

தேதி நியமன தேர்வு TRB, அக்ரி forest railway போன்ற அனைத்து போட்டி தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம் அனைத்து போட்டி தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும் நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு தொடர்புக்கு future vision study center சேலம் contact, 9042030163 ఫ్యూచర్ విజన్ స్టడీ సెంటర్ ఎస్కేఎస్ హాస్పిటల్ రోడ్ ఆపోజిట్ టు హోటల్ లక్ష్మీ ప్రకాష్ నీర్ న్యూ బస్ స్టాండ్ సేలం సెల్ 9042030163